இல்லைண்ணே, ஒரு மாவட்ட செயலாளர்னா நான் மாவட்ட செயலராக இருக்கேன், நான் விண்ணப்பிக்கிறேன். நான் அந்த அணியில இருக்கேன், நான் விண்ணப்பிக்கிறேன்னு சொல்லி நான் அந்த அதுதான் ப்ரொசீஜரு.
ஆமாம், விண்ணப்பிக்கிறேன். ஆமாம், அதை வந்து இவர்கள் ஒரு குழு போடுவாங்க கட்சியில் ஸ்க்ரூட்னிஸ் பண்ணுறதுக்கு.
நீ அணியே போடலையே. ஆமாம், ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறது
அந்த குழு வந்து இவர் செல்வாக்கு மிக்கவரா, இவர் புசியாளா, இவர் இப்படியா அப்படியா, இவரால் பணம் செலவழிக்குமா, இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு தான் உத்தேச வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி ஒருத்தர் ஒரு சேனலில் பேசியாச்சா, இனி எல்லாம் அதை எடுத்துன்னு விட்டுவானுங்க.
நைட்டு ஃபுல்லாக.
இது ஒரு பார்ட்டு. இது இல்லாமல் நீங்கள் இப்போ சொல்கிறேன், இந்த இளைஞர் அணி மகளிர் அணி போட்டது எல்லாமே நான் கேட்டால் இன்றைக்கும் புஸ்ஸி ஆனந்த் ஜான் தான் இதெல்லாம் தீர்மானித்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த கட்சி தேருமா? ஏங்க மனோஜ் பாண்டியன் இவங்கள்ட்ட ட்ரை பண்ணியிருக்காருங்க.
எப்படிங்க
வழக்கம் போல் அந்த ஓசன் படம்லாம் உள்ள உள்ள ஒரு சிறந்த வழக்கறிஞர்.
உள்ள?
உங்களுக்கு வந்த ஒரு அனுபவம் தானே, அனுபவமே அவருக்கு தடை.
ஆமாம், கண்டிப்பாக.
உனக்கு என்ன தெரியும்? எங்கள் அப்பா பெரிய வழக்கறிஞர், அப்புறம் சபாநாயகராக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்தவர், பெரிய தலைவர். நீங்கள் நானும் அப்படி தான். குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்குகள் எனக்கு இருக்குது. நானும் வழக்கறிஞர், தீவிர அரசியல் தெரிஞ்சவன், இன்னும் நார் கூடலாம் பயணம் பண்ணியிருக்கேன். அப்படியா?
ஆனால் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களே, தலைவர் படத்தை எப்போ கடைசியாக பார்த்தேன்னு சொல்லி கேள்வி கேட்டிருப்பாங்க.
எந்த தலைவர்?
விஜய் அவர்களுடைய படத்தை நீ பார்த்தால் உனக்கு உள்ள அனுமதி ஃபெயிலாக இருக்கு.
அந்த இதில் தான் ஃபெயில் ஆகிட்டு இருப்பாப்புல. லியோ படத்தில் கதாநாயகி யார்? லியோ படத்தில் அவர் ஏற்ற வேடம் என்ன?
சே,
அவர் போதை மருந்து விற்ற பிறகு பாடுகின்ற பாடலுடைய முதல் முதல் வரி என்ன அப்படின்னு ஒன்று அவர் பார்த்துருப்பார்.
முதல்வர் என்ன கஷ்டமான கேள்வி அவருக்கு.
ரொம்ப கஷ்டமான கேள்விங்க. அப்போ நீ கிளம்பு, இப்போ கூப்பிட்றேன் பார் தம்பி, இங்க வாடா.
அவர் திராவிடத்தை காப்பாற்ற தயாராக இருக்கும்போது
அடுத்த படம் என்னடா? ஜனநாயகன். லியோ படத்துல என்ன ரோல்ரா? இத்தனை ரோல்னா அது வந்துன்னா அவங்க அப்பானா இவங்க அப்பானா நடுவில் காணாப்படுவார்னா தேடுவாங்கன்னா அது பண்ணுவாங்கண்ணா. நிறுத்துறா, ஒன்று கேட்டால் பத்து சொல்கிற. அப்புறம் அந்த போதை மருந்து விட்டு இருந்தால் பாட்டு பாடுவார். நான் ரெடியாக வரவா பாடுவார்ண்ணே. ஆ அப்போ சீரு பிடிப்பாரா? பிடிச்சி தானே பாடுவார். ஆ பரவாயில்ல, கூலிங் கிளாஸு போட்டுப்பாருண்ணா. பத்தியா பையன் எவ்வளோ விவரமாக இருக்கு, எவ்வளோ அரசியல் அறிவு இருக்குது. நீ உட்காந்து உங்கள் அப்பா பிஹெச் பாண்டியன்ற, நான் மனோஜ் பாண்டியன்ற, அவர் சபாநாயகர் இருந்தான்ற, நான் இங்கெல்லாம் ட்ராவல் பண்ணன்ற.
சபாநாயகருங்கிற
அரசியல் தெரியலையே, நவீன அரசியல் தெரியலையே, ரிஜெக்ட் இப்போ அப்படின்னு அப்புறம் தான் அவர் திமுக போய்க்கிறார்.
தெரியலையே, வெறுத்திருப்பார்ல. மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பார்.
ஆ மன உளைச்சல், ரொம்ப பேரும் மன உளைச்சல் ஆளாகியிருக்காங்கல்ல.